monalisa யார்? அந்த monalisa ஏன் அவங்க இவ்வளோ பாப்புலராக இருக்காங்க? இந்த உலகம் ஃபுல்லாக அவங்கள பற்றி பேசுறதுக்கான காரணம் என்ன? அவங்க சிரிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய secret என்ன? ஏன் அவங்க painting ல இருக்கக்கூடிய ஏலியன் பொம்மை ஏன் யாருக்குமே தெரியல? ஹலோ வியூவர்ஸ், என் பேர் அஸ்வின். இதுதான் எங்கள் சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சில interesting facts சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் சொல்ல போகிறேன் வித் ப்ரூஃப். வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். monalisa painting ஐ வரைஞ்சது leonardo da vinci ங்கிற ஒரு பெயிண்டர். அவர் 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மனிதர். அந்த டைம்ல அவருக்கு ஈக்குவலான ஒரு மனிதர் யாருமே இல்லைன்ற மாதிரி சொல்லப்பட்டார். ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவராகவும் ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் உள்ள இருக்கக்கூடிய ஒரு பர்சன். 14th செஞ்சுரியில இருந்த சயின்டிஸ்ட் எல்லாருமே அவர் ஒரு greatest person of all time சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கான காரணம் அவருக்கு இருந்த அதிகமான திறமைகள் தான். சயின்டிஸ்ட் இப்படி சொல்லும்போது அதே டைம்ல இருக்கக்கூடிய நார்மல் பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா அவர் ஒரு வினோதமான படைப்புன்னு சொல்றாங்க. அதுக்கும் காரணம் அவர்கிட்ட இருந்த அதிகமான திறமை தான். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் உலக புகழ்பெற்ற jesus ஓட last supper படத்தை வரைஞ்சவர். அந்த பிக்சரை நீங்க இங்கே பார்க்கலாம். monalisa பிக்சருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்களை பார்ப்போம். ஆனா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை பத்தின உங்களுக்கு சில விஷயங்கள் நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறேன். இப்போ monalisa painting பேப்பர்ல வரையப்படலை, அது ஒரு உட்டன் பீஸ்ல வரையப்பட்டிருக்கு. அந்த உட்டன் பீஸ் நம்ம எங்க யூஸ் பண்றோம், இப்போ எங்க யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கேட் போர்ட்ஸ்ல சேம் வுட் பயன்படுத்தப்படுது. leonardo da vinci இந்த படத்தை 1503லேருந்து 1506க்குள்ள வரைஞ்சிருக்காரு. ஆனா அந்த படம் இன்னும் கம்ப்ளீட்டா வரையப்படலை. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த இடைப்பட்ட டைம்ல அவர் இறந்துட்டாரு. அதனால அந்த படம் இன்னும் முழுமையா முடிக்கப்படலை. அந்த painting வரைஞ்சது பார்த்தீங்கன்னா உட்டன் பீஸ்ல. அந்த உட்டன் பீஸோட சைஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸாம் பேடை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இவ்வளோ நாளாக நம்ம monalisa மோனலிசான்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அது ஆக்சுவலாக monalisa கிடையாது, monalisa. இத்தாலியில் அதுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா மை லேடின்னு சொல்லுவாங்க. அந்த மோனலிசாவோட painting ஐ நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு உண்மை உங்களுக்கு தெரியும். அதில் லெஃப்ட் ஃபிங்கர் இன்னும் வரைஞ்சு முடிக்கப்படவில்லை. அதுக்கான பிக் தான் இது. டாவின்சிக்கு இந்த பிக்சர் ரொம்ப பிடிச்சதுனால அவர் எங்க போனாலும் போற இடத்துக்குலாம் இந்த பிக்சரை கொண்டு போனார். இந்த பிக்சர் வரையும் போது அவரோட ஏஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 51. 1797ல மோனலிசாவோட painting ஐ paris ல இருக்கக்கூடிய லூவர் மியூசியம்ல வைக்கப்பட்டது. 1911ல அந்த மியூசியம்ல இருந்து ஒரு திருடால அந்த பிக் கொள்ளையடிக்கப்பட்டது. அது காணாம போன 2 வருஷம் கழிச்சு தான் அதை கண்டுபிடிச்சாங்க திரும்ப. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் 40 வருஷம் கழிச்சு அதே painting மேல ஆசிட் எரியப்பட்டது. 1956ல ஒருத்தரோட கல்லாலும் தாக்கப்பட்டது. அதனால பாத்தீங்கன்னா மோனலிசாவோட லெஃப்ட் எல்போல ஒரு பேட்ச் இருக்கும். இத்தனை சம்பவத்துக்கு அடுத்து paris ல இருக்கக்கூடிய லோவர் மியூசியம் இந்த painting கோட சேஃப்டிக்காக சில ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அது ஒரு புல்லட் ப்ரூஃப் கிளாஸ்ல வச்சாங்க. நெக்ஸ்ட் இந்த பிக்சர் வந்து 15th செஞ்சுரியில வரையப்பட்டதால இனிமேல் திருப்பி வரையப்படாத ஒரு ஓவியம். அதனால அதை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கிளைமேட் கண்ட்ரோல் ரூம் வச்சாங்க. தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி அது தன்னைத்தானே மாத்திக்கும் அந்த ரூம். அந்த பிக்சரோட சேஃப்டிக்காக இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 50 crores. அப்போ அந்த பிக்சரோட ஒர்த் 700 crores தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நியூட்ரான்ல அதோட மதிப்பு 5300 கோடிக்கும் மேலே.
டாவின்சி painting வரைகிறது மட்டும் இல்லாமல் நிறைய குறிப்புகளும் எழுதுவார். அவரோட குறிப்புகள் பார்த்தீங்கன்னா 7000க்கும் மேற்பட்டது. ஆனால் இத்தனை குறிப்புகள்லையும் monalisa பற்றி அவர் ஒரு இடத்துல கூட சொல்லலை. அதை பற்றின எந்த தகவலுமே இல்லை. அப்போது யார் அந்த monalisa? சயின்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் leonardo da vinci அந்த painting ஐ மேரி மதர் நினச்சி வரைஞ்சிருக்கலாம், இல்லை அவரோட சொந்த அம்மாவை நினச்சி வரைஞ்சிருக்கலான்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சயின்டிஸ்ட் எல்லாம் தங்களோட கருத்தை தெரிவிக்கும் போது பொதுமக்களும் தங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது என்னன்னா, monalisa ஒரு பொண்ணே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே டாவின்சியை ஒரு ஹோமோசெக்ஷுவல் பர்சன் சொன்னாங்க. காரணம் என்னன்னா, அவர் வரைஞ்ச painting ல இருக்கக்கூடிய பிக்சர் அவரோட ஸ்டூடெண்ட்ல ஒருத்தரான சாலி ஃபேஸ்க்கு ஈக்குவலா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இது எதுவுமே உண்மை இல்லை. நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் என்னன்னா, monalisa painting ல இருக்கக்கூடிய ஃபேஸ் அந்த டைம்ல வாழ்ந்த எந்த மனிதரோட ஃபேஸ்க்கும் ஈக்குவலா இல்லை. மோனாலிசாவோட painting யார் ஃபேஸ் கூடயும் மேட்ச் ஆகலனா அப்போ யார் அந்த monalisa? 2005ல டாவின்சியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் எழுதின ஒரு லெட்டர் கிடைச்சிருக்கு. அந்த லெட்டர் அக்டோபர் 1503 வருஷத்துல எழுதப்பட்டிருக்கு. அந்த லெட்டர் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, Leonardo da Vinci Francisco del கைகண்டோன்ற ஒரு painting வரைஞ்சிட்டு இருக்கதா குறிப்பிடப்பட்டிருக்கு. பிரான்சிஸ்கோ டெல் கைகண்டோன்றவர் பிரெஞ்சு வியாபாரி. அவரோட மனைவி பேர் தான் லிசா கெராடினி. அந்த டைம்ல அவங்களுக்கு பிறந்த ரெண்டாவது குழந்தைக்காகவும் அவங்க வீடு கிரகப்பிரவேசத்துக்காகவும் பிரான்சிஸ்கோ டெல் கைகண்டோ லியோனார்டோ டாவின்சியை கூப்பிட்டு தன்னோட மனைவியான லிசா கெராடினோட படத்தை வரைய சொன்னாரு. அப்படி வரையப்பட்ட அந்த painting தான் இந்த monalisa. ஆனா இந்த monalisa painting ல இருக்க ஃபேஸுக்கும் லிசா கெராடினோட ஃபேஸ்க்கும் எந்த ஒரு மேட்சுமே இல்லைன்றதுக்கான ப்ரூஃப் இருக்கு. வரலாறு ஆராய்ச்சி பண்ணவங்க கண்டுபிடிச்சது என்னன்னா, மோனாலிசாவோட ஃபேஸும் லிசா கெராடினோட ஃபேஸும் ரெண்டுமே வேற வேற மாதிரி இருக்கு. ஸோ அந்த painting ல இருக்கக்கூடிய monalisa லிசா கெராடினி இல்லை. அப்போ யார் தான் அந்த monalisa? இதற்கான பதில் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் 2004ல பிரெஞ்சு சயின்டிஸ்டான பாஸ்கல் கோட்டுன்றவர் ஸ்பெக்ட்ரோலைட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஹை இன்டென்சிட்டி லைட்டை மல்டிலென்ஸ் கேமரா மூலமா அந்த பிக்சர் மேலே பாஸ் பண்ணாரு. அவர் பாஸ் பண்ணும்போது கிடைச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு அதிர்ச்சி தர மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிக்சர்ல மொத்தம் 3 லேயர் இருந்தது. அந்த சயின்டிஸ்ட் பண்ண ரிசர்ச் கிடைச்சதுல செகண்ட் ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாவின்சி யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரோக்ஸோட திக்னஸ் 40 மைக்ரோமீட்டர் தான். அது எதுக்கு ஈக்குவல்னா, நம்ம ஹியூமன் ஹேரை விட பாதி திக்னஸ் தான். அப்போ எவ்வளோ திறமையா வரைஞ்சிருக்காரு, எவ்வளோ நுட்பமான டெக்னாலஜி அது. அந்த painting ல மொத்தம் 3 லேயர் இருக்கு. ஃபர்ஸ்ட் லேயர்ல இருக்கக்கூடியது monalisa ஃபேஸ். செகண்ட் லேயர்ல வேற ஒரு ஃபேஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா அந்த ஃபேஸ் monalisa ஃபேஸுக்கும் அதுக்கும் எந்த மேட்சுமே இல்லை, ரெண்டுமே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அந்த ரெண்டு பிக்சருக்கும் வித்தியாசம் இருக்குன்னு எப்படி சொல்றேன்னா, ரெண்டு பிக்சர்லுமே ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் வேற மாதிரி இருக்கு. ரெண்டு பிக்சர்லையும் ஸ்மைல் வித்தியாசமா இருக்கு. நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பிக்சர்ல மோனாலிசாவோட ஸ்மைல் வித்தியாசமா இருக்கும். பட் கீழே இருக்கக்கூடிய செகண்ட் லேயர்ல இருக்கக்கூடிய பிக்சர்ல எந்த விதமான ஸ்மைலுமே இல்லை. ஸோ ரெண்டு ஃபேஸுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. leonardo da vinci அந்த பிரெஞ்சு மர்ச்சன்ட் சொன்ன மாதிரி அவரோட ஒய்ஃப் ஃபோட்டோ வரையல. ஏன்னா அவருக்கு அவங்களோட ஃபேஸ் பிடிக்காம இருந்திருக்கலாம், அதனால கூட அவர் வரையாம இருந்திருக்கலாம். ஆனா அந்த செகண்ட் லேயர்ல இருக்கக்கூடிய ஃபேஸ் லிசா கெராடினியோடது.
நமக்குள்ள நிறைய சந்தேகம் ஏற்படும், ஏன் அது லிசா கெராடினியா இருக்கணும்னு. அதுக்கான ப்ரூஃப் எப்படின்னா, அவங்கள புதைச்ச இடத்துல ஏற்கனவே தோண்டி அங்கேருந்து அதுலேருந்து அவங்க பாடியிலேருந்து டிஎன்ஏ செல்ஸ் எடுத்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. ஆனால் சயின்டிஸ்டால அவங்களோட மசில் மட்டும் தான் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடிஞ்சிச்சு, அவங்களோட ஹெட் கிடைக்கல. சப்போஸ் அவங்களோட தலை கிடைச்சா அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் தென் அந்த ஃபேஸும் இந்த ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி மேட்ச் பண்ணி நம்ம ப்ரூஃப் கொண்டு வரலாம். monalisa யாருன்ற புதிர்க்கான கேள்விக்கான பதில் கிடைச்சது தான் லிசா கெராடினி. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த பிக்சர் நம்ம ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போதும் ஸ்மைல் வித்தியாசமாக தெரியும். ஏன் அந்த சிரிப்பு ஒவ்வொரு தடவை பார்க்கும்போதும் மாறுது? அதுக்கு பின்னாடி டாவின்சி யூஸ் பண்ண டெக்னிக் என்ன? டாவின்சி ஒரு painting மெசேஜ் ஒளிச்சு வைக்கிறதுல ஒரு திறமையான மாஸ்டர். அப்படி இருக்கும்போது இந்த monalisa painting ல ஒளிச்சு வச்ச மெசேஜ் என்ன? அந்த painting வரைஞ்சது 15th செஞ்சுரியில. 500 வருஷங்களுக்கு ஆனதுக்கு அப்புறமும் இன்னும் அந்த painting ல இருக்கக்கூடிய ஏலியன் பொம்மை என்னன்னு ஏன் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல? இந்த கேள்விக்கான பதில்லாம் பார்ட் 2 வீடியோல. இவ்வளவு நேரம் சொன்ன விஷயத்துல உங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அதை நீங்க கீழே கமெண்டா கூட போஸ்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். இவ்வளவு நேரம் நம்ம monalisa பத்தி interesting facts பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.